நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
கொலை செய்யப்பட்ட இந்த வக்கீல் வெங்கடேசன் எந்த கோர்ட்டில் பிராக்டிஸ் பண்ணுறாரு? சென்னை ஹைகோர்ட்டா அல்லது எக்மோர் கோர்ட்டா அல்லது சைதாப்பேட்டை கோர்ட்டா? பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் கருணாஸ் கட்சியில் மேல்மட்ட பொறுப்பில் இருந்த கே. கே. நகர் வெங்கடேசன் என்ற வக்கீல் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். 3 நாட்களாக அழுகி கிடந்த சடலம். அவருடைய அசிஸ்டன்ட் யாரும் பார்க்கலையா? இவர் கோர்ட்டுக்கு போகிற வக்கீலாக இருந்தால் ஒரு கேஸுக்கு வக்காலத்து ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும், வாய்தா வாங்க வேண்டியிருக்கும். அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான். நாளைக்கு கோர்ட்டு, நாளை மறுநாள் இந்த கேஸு, அதனால சாரை பார்க்கணும்னு சொல்லி வந்திருப்பேன், தொடர்பு கொண்டிருப்பேன். இது எதுவுமே இல்லைன்னா இந்த ஆள் யார் வக்கீலா? இப்படி எத்தனை பேர் உலா வருகிறார்கள். இவர்களுக்கும் கருணாசுக்கும் என்ன சம்பந்தம்? கருணாஸ் போன்றவர்கள் இவர்களை எப்படி பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள்? இவர்கள் வக்கீல்கள் தானா என்பதைத்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எழுத்துங்க. நிகழ்ச்சியை பார்க்கலாம். கே. கே. நகர் வெங்கடேசன், சென்னை கே. கே. நகரில் வெங்கடேசன் என்ற வக்கீல் படுகொலை செய்யப்படுகிறார். 3 நாட்கள் பிணம் கிடக்கிறது. தலை வெட்டப்பட்ட தலையில் அந்த கத்தி அப்படியே அருவாள் இருக்குது. 3 நாட் கழித்து துர்நாற்றம் வீசி அதன் பிறகு போய் அவங்க அந்த வக்கீலை உடலை மீட்டு அதன் பிறகு யார் பண்ணியிருப்பாங்க? அவருடைய டிரைவர் வெங்கடேசன் என்பவர், சாரி கார்த்திக் என்பவர், அவர் தான் அவருடைய டிரைவர். அவருடைய உதவியாளர், அவருக்கு உதவியாக இந்த கொலையில் பணிபுரிந்த மாபெரும் வீரதீர செயல் செய்த இந்த ரவிங்கிறவர். இவங்க 2 பேரும் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால அவங்கள கோழி குஞ்சு அமுக்குறது மாதிரி அமுக்கி கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. முதுகுளத்தூரில் போய் சரணடைய போயிருக்கானுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் நீங்கள் சென்னைக்கு போய் சரணடைங்கன்னு சொல்லி அவர் அங்கேயே அடைச்சி வச்சுட்டு சென்னைக்கு தகவல் கொடுக்க வேணாமா, இன்ஃபார்ம் பண்ண வேணாமா? ஒரு வயர்லெஸில் இந்த மாதிரி கொலையாளிகள் இங்கே வந்திருக்காங்க, சென்னையில் கே. கே. நகரில் கொலை செய்ததாக சொல்கிறாங்கன்னா அன்றைக்கே வந்து அந்த திறந்த அந்த ரூமை திறந்து உடனடியாக உடல்களை மீட்டிருப்பார்கள். அதை மேற்கொண்டு கெட்டு நாரி புழு வச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு இந்த அளவுக்கு கூட ஒரு சாமர்த்தியம் இல்லாத சட்ட விதிமுறைகளை கடைபிடிக்க தெரியாத ஆய்வாளர்கள்லாம் இருக்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ ஒரு வக்கீல் என்பவர் யார், இந்த கருணாஸ் எப்படிப்பட்ட நபர், இவர்களுக்கெல்லாம் இவர் எப்படி அடைக்கலம் கொடுக்கிறாங்கிறத பார்க்கலாம். ஒரு வக்கீல் என்றால் வக்கீல் ஒருத்தருடைய ஜூனியராக இருப்பாருங்க. ஒரு வக்கீலுடைய எவருடைய லைஃப் என்ன தெரியுமா? ஒரு வக்கீல், நான் வந்து வெங்கடேசன் சாருடைய ஜூனியர்னு சொல்லுவாங்க, இல்லை சீனிவாசன் சாருடைய ஜூனியர் சொல்லுவாங்க. மதுரை ஹைகோர்ட்டா அல்லது சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கார்ல இஸ்மாயில் சார், அவருடைய ஜூனியர்னா அப்படிம்பாங்க. ஒரு வக்கீல்னா அவங்க கண்டிப்பாக நிச்சயம் ஒருத்தருக்கு ஜூனியராக இருப்பாங்க.
இந்த மாதிரி வெங்கடேசன் மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுற வக்கீல்கள் யாரும் ஜூனியராக இருக்க முடியாது. ஜூனியராக இருந்துக்கிட்டு அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ண முடியாது. பெரிய வக்கீலுக்கு தெரிஞ்சிச்சுன்னா விரட்டி விட்டுருவாங்க. நீ யாருப்பா, நீ என்ன வந்து கட்ட பஞ்சாயத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு கேஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய்கிட்டு இருக்கா, நீ ஜூனியர்லாம் வேணாம் ஓடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருவாங்க. சரி, ஒரு வக்கீலுடைய எவ்ரிடே லைஃப் என்ன? ஒரு வக்கீல் காலையில் கருப்பு கோட்டை எடுத்துக்கிட்டு அவருக்கு அந்த அன்றைக்கு பார்க்க வேண்டிய வக்கீல்கள் வக்காலத்து ஃபைல் பண்ண வேண்டியது, வாய்தா வாங்க வேண்டியது, குறுக்கு விசாரணை பண்ணணுமா, அதற்கான அன்றைய தேதியில் என்னென்ன எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் காலையில் கோர்ட்டுக்கு போனால் அவருடைய வேலையை பார்ப்பார். அது போக அவருக்கு அன்றைக்கு கேஸ் இல்லைன்னா மற்ற கேஸ் இருக்குல்ல, மற்ற வக்கீல்களுடைய கேஸ் இருக்குல்ல, அந்த ஆர்குமெண்ட்டை பார்ப்பாங்க, உட்காந்து பார்ப்பாங்க, அதை கேட்பாங்க. அதில் ஆர்குமெண்ட் எப்படி போகுது, பாயிண்ட்டுகளை எப்படி எடுத்து வச்சாங்க, எந்த இடத்துல வீக் பாயிண்ட்டு, எங்கே அடித்தார் எதிர் வக்கீல் அப்படிங்கிறதையெல்லாம் எழுதிக்கிடுவாங்க, நோட் பண்ணிக்கிடுவாங்க, அதை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. தெரியலைன்னா தங்களுடைய சீனியர்கிட்ட கேட்பாங்க, ஜூனியர்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, சாப்பிடும்போது டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் இதுதான் ஒரு வக்கீலுடைய எவ்ரிடே லைஃப். அப்புறம் சாயங்காலம் வந்த உடனே கேஸ் கட்டை எடுத்து வச்சுக்கிட்டு எழுதுவாங்க, ரெஃபரன்ஸ் எழுதுவாங்க, சட்ட புத்தகங்களை எடுத்து அதிலிருந்து பாயிண்ட்டுகளை எடுத்து எந்த வருஷம் எந்த தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதையெல்லாம் கோட் பண்ணி இதற்கு சாதகமாக இதெல்லாம் எழுதி அவங்க படுக்க போகிறதுக்கு 11 மணி ஆகும், 12 மணி ஆகும். ஒருத்தர் இண்டிபெண்டான வக்கீல் ஆகிறதுக்கே நடுப்பருவம் ஆகி போயிடும். அது வரைக்கும் ஜூனியராக தான் இருப்பாங்க. இதுதான் ஒரு வக்கீலுடைய எவ்ரிடே லைஃப். ஆனால் இந்த வக்கீல் கோர்ட்டுக்கெல்லாம் போகிறதில்ல. இந்த வக்கீல்கள் கட்ட பஞ்சாயத்து வக்கீல்கள்லாம் யாருன்னா, சட்டம் படிக்கிறேன் என்று சொல்லி சட்டக்கல்லூரியில் சேர்ந்த உடனே இவங்க வக்கீல்னா அப்போவே ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சு போடுவாங்க. விசிட்டிங் கார்டை அடிச்சுக்கிட்டு 3 வருஷம் போகிறானோ போகலையோ, அட்டண்டன்ஸ் இருக்குதோ இல்லையோ, எக்ஸாம் எழுதினார்களோ எழுதவில்லையோ, கோர்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வக்கீல்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்சியில், கட்ட பஞ்சாயத்து கட்சியில் போய் சேர வேண்டியது. இவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காகவே கருணாஸ் போன்றவர்கள் இந்த கட்சி, ஜாதி கட்சிகள், மாஃபியா கட்சிகளை நடத்துகிறாங்க. கருணாஸ் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? நடிகராக இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அந்த சினி ஃபீல்டில் அடி விழுகுது அவருக்கு. அவர் சில மனைவி பேரில் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்லாம் நடத்துகிறாரு, பிஸ்னஸில் அடி விழுகுது. அதன் பிறகு அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி அதிமுகவுடைய ஒரு தொங்கு சதையாக, ஒரு எக்ஸ்ட்ரா குரோத்தாக தன்னை காட்டிக்கொள்வதற்காக முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து சமுதாய ரீதியாக இது பண்ணிட்டு அங்கே இங்கே கட்ட பஞ்சாயத்து, லேண்ட் மடக்கிறது, காலி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்துகள்லாம் கோடி கோடிகளாக குமிக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த வேலைகளை செய்வதற்கு இவர்களுக்கு வக்கீல் என்ற போர்வையில் உழவுவதற்கு வக்கீல் 2 வக்கீலை கூட்டிகிட்டு போகணும். அப்படி ஒரு வக்கீல்னு காட்டிக்கிறதுக்கு 2 பேர் வேணும். அவங்களுக்கு மாநில கொடுத்து மற்றவங்களை மிரட்டுறதுக்கு இந்த கட்ட பஞ்சாயத்துக்கு இதெல்லாம் தேவைப்படும். அதன் பிறகு அடிதடி, கலட்டா, கொலை, கொள்ளை இதுகளையெல்லாம் கைதேர்ந்தவர்களை இவங்க ரெண்ட் பண்ணிக்கிடுவாங்க. அப்படி ரெண்ட் பண்ணப்பட்டு அப்படி வேலைக்கு எடுக்கப்பட்டவர் தான் இந்த கொலையாளி கார்த்திக் மற்றும் ரவி. இந்த கார்த்திக்குடைய உதவியாளர் ரவி.
ஆக இந்த நாங்குநேரி, திருநெல்வேலி, நெல்லையில் 20க்கும் மேற்பட்ட வழக்குகளை வாங்கியிருக்காரு அந்த கொலையாளி கார்த்திக். இவர் கருணாஸ் கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு பிறகு கருணாஸ் என்ன எதிர்பார்ப்பார்? தான் சொல்லுகிற வேலைகளை தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார் இல்லையா? தனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லி கையை மீறி இவன், ஏன்னா அவங்களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, கொலை செய்து பழக்கப்பட்டவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கருணாசுடைய பாதுகாப்பு, கருணாசுடைய டிரைவர் நான் சொல்லி இவனுங்க என்ன பண்றது, இவங்க ஒரு தனி சாம்ராஜ்யம் நடத்துறது. மேலிடத்துக்கு சொல்லாம வர்ற சின்ன சின்ன கேஸுகள், லேண்ட் மடக்கிறது, இந்த மாதிரி பஞ்சாயத்துக்களை இவங்களே இண்டிவிஜுவலாக செய்கிறது. அதன் பிறகு சொல்றது, நான் கருணாசுடைய டிரைவரு, முக்குலத்தோர் புலிப்படை, இந்த பாரு பதவி அப்படின்னு. அதில் இந்த வெங்கடேசன் போன்ற வக்கீல்களும் இவங்க ஒவ்வொரு எல்லாத்தையும் கருணாசிட்ட கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இவங்க தனியாக இது பண்ணிக்கிட்டு தனியாக ஒரு பஞ்சாயத்தை பண்ணி இவங்க சம்பாரிச்சுட்டு சில்லறையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி போட்டதில் தான் இந்த ஒரு மிகப்பெரிய நில மோசடி இதில் பஞ்சாயத்து இவங்கள்ட்ட வருது. இந்த பஞ்சாயத்தில் வெங்கடேசன் அவருக்கு தெரிஞ்ச தரப்பு அதை மிரட்டுறதுக்காக இந்த கார்த்திக் என்ற டிரைவரை தன்னிடம் டிரைவராகவே சேர்த்துக்கிறார். தனக்கு இந்த மாதிரி ஒரு கொலையாளி இமேஜ் உள்ள ஒருத்தர் இருந்தார், பயப்படுவான் அப்படின்னு சொல்லி அந்த பார்ட்டி எதுவும் நான் அனுப்புகிறேன் என் டிரைவரை, அவன் அவன்கிட்ட எல்லாம் சாதாரணமாக பேசாதீங்க, அவன் ஏற்கனவே 20 கொலை பண்ணியிருக்கான் அப்படிம்பா. அப்போ எதிராளி பயந்துருவான், பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவான், கேட்குற தொகையை கொடுப்பான். இப்படி இவனை காட்டியே இவர் மிரட்டி, வெங்கடேசன் என்ற நபர் மிரட்டி, அவரையெல்லாம் நம்ம வக்கீல்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மிரட்டி மிரட்டி சம்பாதித்து கொண்டிருந்ததில் பங்கு பிரிப்பதில் பங்காளி தகராறு வந்து இவனுங்க எங்கே தெரியுமா வீக் பாயிண்ட்டு, கல் கறி சாராயம் இதுக்கு தான், இதில் தான் விழுவாங்க கடைசியாக. ஏன்னா இவனுங்களால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, தியாகம் செய்தல், ருசியை, நாக்கு ருசியை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தானே நாக்கு ருசியை கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ முனிவர்கள் இருப்பாங்க, தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டு தவம் செய்வார்கள். இல்லை அதாவது காய்கள் கனிகளை மட்டுமே உண்டு தவம் செய்வார்கள். பெரும்பாலும் உணவை அவர்கள் விரும்ப மாட்டார்கள், ருசியை மறந்து விடுவார்கள். வாழ்க்கையை ஒரு தவமாக பண்ணுவாங்க. பெரும்பாலான குடும்பத்தில் இருக்கிற ஆண்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். தனக்கு இல்லைனாலும் பிள்ளைக்கு வைப்பாங்க. கறி எடுத்துக்கிட்டு வந்து பத்தாது அப்படின்னு சொல்லி தாய் தான் சாப்பிடாமல் தகப்பனும் சாப்பிடாமல் பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க, கொஞ்சோண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட தவ வாழ்க்கையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. கறி கல்லுன்னா ஏமாந்துருவானுங்க. இப்படி விருந்து வைக்கிறேன்டான்னு சொல்லி இவனை கூப்பிட்டு போட்டு தள்ளிட்டான் கார்த்திக். கொலை செய்யப்பட்ட வெங்கடேஷ் இருக்கானே, இந்த வக்கீல் என்ற போர்வையில் உலாவிய இந்த கருணாசுடைய கட்சியினுடைய உயர் பதவியில் இருக்கிற இருந்த அந்த வெங்கடேஷ் என்ற வக்கீல் என்று சொல்லப்படுகிறவர் ராக்கெட் ராஜான்னு ஒரு பிரபலமான ஒரு காட்ஃபாதர் இருக்கார்ல அந்த பக்கம், நெல்லை பக்கம் ரவுடி, அவங்க தான் அந்த சமுதாய இதுகளில் கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி இதுகளில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ராக்கெட் ராஜாவுக்கு இவர் தான் வந்து இந்த வெங்கடேசன் வக்கீல் சில பல வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறார். சாட்சிகளை சாட்சி சொல்லாமல் விடாமல், சாட்சி சொல்ல விடாமல் மாற்றுவது, அவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவது, சாட்சி சொல்லிராத எதிராக என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் கொலை வழக்குகளிலே மாட்டிக்கொண்ட பிரபல ரவுடிகளுக்கு இந்த வெங்கடேசன்கிறவர் இந்த சாட்சிகளை விலைக்கு வாங்குகின்ற ஒரு பஞ்சாயத்தையும் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு பஞ்சாயத்தில் தான் இந்த கார்த்திக் என்ன பண்றான், இந்த டிரைவராக இருந்த கார்த்திக், நான் சொல்லலை, ராக்கெட் ராஜாவுக்கு எதிராக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எதிராகவே சாட்சியை சொல்லிவிடுறாங்க கோர்ட்டில். அதன் பிறகுதான் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருகிறது என்று வாக்குவாதம் வந்தது, மோதல் வந்ததுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உள்ள மனிதனை இவர் ஏன் தனக்கு டிரைவராக சேர்த்துக்கிட்டார் அப்படின்னா, இந்த வெங்கடேசன் இவனை வச்சு பணம் பண்ணலாம்ல, இந்த ஆளை கூட்டிகிட்டு போனால் தானே கொலை செய்திருக்கிறார் என்ற ஒரு அடையாளம் இருந்தால் எதிரி பயப்படுவான். இந்த பயமுறுத்துறதுக்காகவே இந்த மாதிரி கொலையாளிகளை எல்லாம் கூட வைத்திருந்தார். ஆனால் அதுதான் அவருக்கு யமனாக முடிந்தது, டிரைவர். ஆக நமக்கு முன்னாலே எழுகின்ற கேள்வி என்னன்னா, கருணாஸ் போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு இந்த வக்கீல் தானான்னு தெரியுமா? எப்பா கோர்ட்டுக்கு போகலையான்னு கேட்கறது இல்லை. அவன் வக்கீல் இல்லைன்னு இவனுக்கு தெரியும்யா. கோர்ட்டுக்கு போயிட்டானா இவனுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு ஆள் வேணும்ல, கூப்பிட்ட நேரத்தில் வர்றதுக்கு வேணும்ல, ஆள் வேணும்ல. வக்கீல் என்றவுடன் வக்கீல் என்ற ஒரு விசிட்டிங் கார்டை இவங்க அடிச்சுக்கிற வேண்டியது, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிற வேண்டியது, கருப்பு ஷூ போட்டுக்கிற வேண்டியது, வக்கீல் என்ற போர்வையில் உலாவ வேண்டியது, கட்ட பஞ்சாயத்து செய்ய வேண்டியது. இவன்களுக்கும் கோர்ட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவனுங்க பாஸ் பண்றதும் கிடையாது. பார் கவுன்சிலில் போய் பதிவு பண்ணுறது, இங்கே பாஸ் பண்ணாவில் பதிவு பண்ணலாம். பார் கவுன்சிலில் பாஸ் பண்ணி பார் கவுன்சிலில் பதிவு பண்ணால் தான் ஒருத்தர்கிட்ட ஜூனியராக சேர முடியும். அதன் பிறகு சட்ட புத்தகங்களை படித்து இப்போ கேஸை பார்த்து வக்கீலுக்கு துணையாக அந்த கேஸ் கட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த ப்ரொசீஜர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எவ்ரிடே லைஃப்பில் ஒரு வக்கீலாக வாழ்பவனுக்கு கட்ட பஞ்சாயத்து வராது. ஆக கருணாஸ் போன்றவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக, தங்களுடைய கட்ட பஞ்சாயத்து கட்சிக்காக, தாங்கள் சில்லறை போடுறதுக்காக இப்படிப்பட்டவர்களை வக்கீல் என்ற போர்வையில் உழவ விடுகிறார்கள். அப்படின்னா இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை யார் வைக்கிறது? தயவு செய்து நாம் கோர்ட்டுகளுக்கும் ஆளும் தரப்புக்கும் சொல்லுகின்ற ஒரு வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், வக்கீல்கள் தாங்களாக வக்கீல்கள் என்ற இதில் விசிட்டிங் கார்டு அடிக்க விடக்கூடாது. யார் வேணாலும் போய் நான் ஒரு வக்கீல் விசிட்டிங் கார்டு அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. ஆக யார் அடிக்க வேண்டும்? பார் கவுன்சிலிருந்து அவங்க ஒரு நம்பர் கொடுக்கணும். பார் கவுன்சிலில் பதிவு செய்திருக்கின்ற கோர்ட்டுகளில் வழக்காடுகின்ற வக்கீல்களுக்கு அந்த பார் கவுன்சில் ஒரு நம்பர் கொடுக்கணும். அந்த நம்பரை வக்கீல் அவங்க இது பண்ணும்போது ஓடிபி வர்றது மாதிரி இங்கே எந்த ஒரு சென்டர்லையும் போய் குறிப்பிட்ட சென்டர்களை தான் விசிட்டிங் கார்டு அடித்து கொடுக்கணும். அல்லது பார் கவுன்சிலே அடித்து கொடுக்கலாம். இந்தாங்க உங்களுக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ண உடனே அவங்க விசிட்டிங் கார்டை கொடுத்து நீங்கள் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்னாருடைய ஜூனியருங்கிறதையும் குறிப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை இனிமேலாவது அரசு விழித்து கொண்டு இனிமேலாவது வக்கீல் என்ற போர்வையில் வந்தால் அவர்களை நாம் களை எடுக்க வேண்டியது அவசியம். யார் நிஜமான வக்கீல், யார் போலி வக்கீல்னே தெரியல. இந்த போலி வக்கீல்களால் உண்மையான வக்கீல்கள் அவமானத்தில் வீழ்கிறார்கள், அவமானப்படுகிறார்கள். இதையெல்லாம் தாங்கிக் கொள்வது அவர்கள்தான். ஆகவே இந்த விசிட்டிங் கார்டு அடிக்கிற இடத்துலையாவது குறிப்பிட்ட நம்பர்களை பார் கவுன்சில் வழங்கி இதற்கு ஒரு சரியான நடைமுறையை, வழிகாட்டு நடைமுறையை கொண்டு வந்தால் இந்த போலி வக்கீல்களை ஒழித்து கட்டலாம். பொதுமக்களும் காவல்துறையினரும் இந்த மாதிரியான போலி கட்ட பஞ்சாயத்து வக்கீல்களை வக்கீல்கள் தானா என்பதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும் பஞ்சாயத்து கேஸ்னு வரும்போது. இதுதான் இதற்கு ஒரு முடிவாக தெரியும். இப்பொழுது இதில் கருணாஸ் தனக்கென்ன எனக்கு தெரியாதுன்னு சொல்லி கலட்டிக்கிட்டு போயிட்டார். ஆனால் இந்த மாதிரியான போலி வக்கீல்கள் கொலையாளிகளை எல்லாம் சேர்த்து வைத்துத்தான் இவர் கட்சியை நடத்துகிறார் என்பது இந்த கொலை கேஸிலிருந்து வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.